Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அந்த வகையில எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. ஸோ அப்படி என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாளில் மாசி மாதமானது பிறந்திருக்கு. இந்த மாசி மாதத்துடைய கிரக நிலைகளுடைய அமைப்பால் தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் எப்படிப்பட்ட ஒரு நாளா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நீங்க எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அதே போல தனுசு ராசி நேயர்கள் பொதுவாக எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வரும் வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த நேயர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். உங்களுக்கு இந்த மாசி மாதத்துடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் வியாழன் பகை கிரகமான சுக்கிரன் வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார். இதனால தனுசு ராசி நேயர்களுக்கு நீங்கள் தீட்டிய திட்டங்கள் அனைத்துமே வெற்றிகளாக உங்களுக்கு மாறலாம். சோ இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நேயர்கள் ஏதாவது திட்டங்கள் தீட்டினீங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயம் உங்களுக்கு நல்ல விதமான ஒரு பலனை பெற்று தரும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க செய்யக்கூடிய முயற்சினால இந்த காலகட்டம் அனைத்துமே உங்களுக்கு ஒரு மகிழ்வான காலமா கண்டிப்பா இருக்க போகுது. தெய்வீக சிந்தனை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேலோங்கலாம். கூட்டாக இருந்தவர்கள் தனித்து இயங்க செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகுது. கடன் சுமை அதிகரித்த கவலைகள் கொஞ்சம் கூடலாம். பொது வாழ்வில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு மேலிடத்த ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் என்றாலும் அவற்றை செயல்படுத்த முடியாத ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். செவ்வாய் வக்கர நிவர்த்திக்கு பிறகு பிள்ளைகள் வழியில் நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதம் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு அதிகப்படியான ஒரு சூழல் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாசி மாதம் முழுவதுமே கும்ப ராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கை இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பாத்தீங்கன்னா இரண்டு மூன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். அதே போல தனுசு ராசி நேயர்களுக்கு பாக்கிய ஸ்தானாதிபதியாக விளங்குபவர் சூரிய பகவான். இவை ஒன்றாக இணையும் பொழுது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல பலன்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இதனால தனுசு ராசி நேயர்களுக்கு எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் இந்த நேரத்தில் நடப்பதற்கான அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுவரை நீங்க எதிர்பார்த்த கணிசமான தொகைகள் அதே போல கைகளில் புலரும் வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த விஷயத்தில் பாத்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் சீராக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்க போகுது.
சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலமா இந்த நாட்கள் உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு பாராட்டும் புகழும் கண்டிப்பா அதிகரிக்கலாம். பொது வாழ்வில் நீங்க எதிர்பார்த்த பொறுப்புகள் கண்டிப்பா உங்களை வந்து சேரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல மிதுன ராசியில சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வக்கர நிவர்த்தி ஆவதால் புனித பயணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். புகழ்மிக்க பிரதான கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். பிள்ளைகள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நாட்கள் உங்களுக்கு அமையலாம். அதே போல பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே வெற்றி நிச்சயமா தனுசு ராசி நேயர்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாளுமே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதே போல தனுசு ராசியில குடும்பத்தில் ஒருவருக்கு மேற்பட்டவர்களின் சம்பாத்தியம் கிடைத்து அதன் மூலம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெறலாம். நீண்ட தூர பயணங்கள் மூலம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பலன் தரக்கூடிய பயணங்களா கண்டிப்பா மாறலாம். வெளிநாட்டில் இருந்து வரும் தகவல் உங்களுக்கு ஆதாயம் தரும் தகவல்களாக மாறலாம். வியாபாரத்தில் பாக்கிகளை வசூலிக்க நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கலாம். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து இணையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாகலாம். உடல் நலம் கொஞ்சம் சீராக இருக்க போது. அதே போல பாத்தீங்கன்னா மாற்று மருத்துவம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். தீராத நோய், தீராத வியாதியில இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்துல மாற்று மருந்துகள் உங்களுக்கு உதவலாம். இதனால உங்களுடைய ஆரோக்கியத்துல சீரான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு தெரியலாம். மருத்துவ ரீதியா பெரிய அளவுல எந்த வித செலவுமே ஏற்படாது. ஆனா மாற்று மருந்து நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு உடல் ரீதியாக இருக்கக்கூடிய தொலைதூர தொந்தரவுகள், ரொம்ப நாளா இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மாசி பதினான்காம் தேதி மீன ராசிக்கு புதன் செல்கிறார். அங்கு மீன ராசி பாத்தீங்கன்னா நீச்சம் பெறக்கூடிய வீடாக புதன் அமைகிறது. கேந்திராப்திய தோஷம் பெற்ற கிரகம் நீச்சம் பெறுவது ஒரு வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்கலாம். அதே போல இந்த நாள் உங்களுக்கு யோகமான பல மாற்றங்களும் கண்டிப்பா நடக்குவது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது தனுசு ராசியில கல்யாண கனவுகள் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோடு வந்த பிரச்சனை இந்த நேரத்தில் அகழலாம். இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய இந்த நேரத்தில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை நீங்க கையாளக்கூடிய ஒரு சிறப்பான நேரமா இந்த நாள் உங்களுக்கு அமையலாம். இந்த மாதிரி உங்களுடைய தொழில் வியாபாரத்துல நீங்க புதிய யுக்திகளை கண்டிப்பா யோசிக்கும் போது உங்களுக்கு நல்ல விதமான பலன் இதன் மூலம் கிடைக்கலாம். உள்ளத்தில் பாத்தீங்கன்னா உற்சாகம் குடிக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது.
தள்ளி சென்ற பல நல்ல வாய்ப்புகள் தானாக வந்து சேர்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சி படுத்தக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாட்களும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆசைகள் நிறைவேற போது. அதே போல மிகுந்த மகிழ்ச்சியை தனுசு ராசினியர்கள் இந்த நேரத்தில் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நேரம் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று நீங்க எடுத்த முயற்சிகள் பார்த்தீங்கன்னா அரைகுறையாக நின்று இருந்தாலும் அது இப்பொழுது முழுமையடைய போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த தடை தடங்கள் இனி மாறக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். அனைத்து தடைகளையும் தாண்டி தனுசு ராசி நேயர்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. பொது வாழ்வில் உள்ள தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சம்பள உயர்வு இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்தில் சம்பள உயர்வு ஏற்பட்டு உங்களுக்கு அதிக சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் உயரப்போகுது. செயல்பாட்டில் பார்த்தீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் இந்த நேரத்தில் கண்டிப்பா கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி கண்டிப்பா கிடைக்கலாம். அதே போல கலைஞர்களுக்கு திறமையை வெளிப்படுத்த நிறைய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கைகூடி வரலாம். தனுசு ராசியில இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு பிறக்கக்கூடிய இந்த மாசி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சிந்தனையில் உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கலாம். இந்த மாதிரி தெளிவுகள் மூலம் மாணவர்களுக்கு படிப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் கிடைக்கும். அதே போல இந்த மாதிரி தெளிவுகள் மூலம் நீங்க படிப்புல சிறந்து செயல்படக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு குடும்பல பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஒற்றுமை உங்களுக்கு தெரியலாம். அதே போல பெண்மணிகளுக்கு பண தேவை பூர்த்தியாகக்கூடிய ஒரு சிறப்பான நாளா இந்த நாள் இருக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்திருப்பீங்க. இந்த நேரத்துல தனுசு ராசி நேயர்கள் எந்த மாதிரி தெய்வ வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்க குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வங்களை கண்டிப்பா நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஏதாவது குழப்பங்கள் ஏற்பட்டாலும் இந்த மாதிரி நீங்க தெய்வங்களை மேற்கொள்ளும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பிப்ரவரி மாதத்தில் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வயலட் நிறம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துடைய கடைசி பதினஞ்சு நாள், அதாவது மாசி மாதமானது பிறந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. Thank you.